அவர் ரவுடி லிஸ்ட் உள்ளவர் ஹிஸ்டரி லிஸ்ட் உள்ளவர் அவருக்கு தொடர்பு இருக்குன்னு பேசுறார் ரெண்டு விஷயம் அண்ணாமலைய படித்த உண்மைக்கு ரொம்ப வழக்கு வர பேரில் உன்னுடைய பேச்சில் குற்றம் இருந்தால் பிறர் மனம் புண்படும் பேசினால் உண்மைக்கு புறம்பாக பொய்யை பேசினால் உன் மீது என்ன சட்டம் பாயன்னு உனக்கு தெரியுமா ஆதாரம் இல்லாமல் பேசினா என்ன சட்டம் பாயன்னு தெரியுமா இன்னைக்கு எல்லா தலித் தலைவர்களும் காலையில் இருந்து என்னை தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து ஷெடியூல் காஸ்ட் ஆணையத்திடம் நாங்கள் புகார் கொடுக்க போறோம் சட்ட பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இந்த சட்ட பாதுகாப்பு தெரியாமல் ஒரு அவதூரை ஒரு தலித்து மேலே பேசினாவே என்ன வழக்குன்னு தெரியும் ஆனால் எனக்கு நான் நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்த நான் இந்த பக்கம் போடுறதில்லை இது எல்லாம் வாய்ஸ்லெஸ் பீப்புள் குரல் அற்றவர்களுக்காக பாபா சாஹிப் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் ஜவஹர்லால் நேரு அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட சட்டம் இந்த சட்டத்தை படித்தவர்கள் விபரம் உள்ளவர்கள் பயன்படுத்தக்கூடாது இது பாமர மக்களுக்கும் கிராமங்களில் அடைபட்டு இருக்கின்ற பேச முடியாத வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்கு தான் அந்த சட்டம் இது பக்கம் போறது இல்லை ஒரு வேலை நான் இந்த புகாரை கொடுத்தா அண்ணாமலை சட்டத்தில் எங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு இப்போ இன்னும் நாங்கள் கொண்டு வந்ததை நீங்கள் வேறு வழி இல்லாமல் மெருகேற்றிருக்கீங்க சட்டத்தை உன்னுடைய நிலைமை இன்னாவும் தெல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கல செல்வ பெருந்தேக அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபி ரவுடி சேர்றாங்க அப்ப செல்வ பெருந்தகை வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு இந்தியால காங்கிரஸ் கட்சியை பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துல ஆரம்பிச்ச கட்சி எங்கேயாச்சு ஒரு இடத்துல குண்டா சாட்ல கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார் இந்தியா முழுவதும் பாருங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும் அங்கு அவர்களை கைது செய்ய போகும்பொழுது குதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும் இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன் நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம் இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் போட்ட வழக்கு பாருங்க அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர் அவருடைய ஆட்சி காலத்தில் இங்கே குண்டாஸ் ஆக்டனுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது

தமிழகத்தில் தமிழகத்திலேதான் என் தலைவிதி நான் கையில் எடுக்க தயாரா இருக்கு ஒரு ஒருத்தர் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் ஆனால் செல்வ பிறந்த அவர்கள் கோர்ட்டுக்கு போகும்பொழுது இன்னும் பல விஷயம் ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியால கடைநடை ஊழியனாக இருந்த செல்வ பிறந்த அவர்கள் இன்னைக்கு லண்டன்ல என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அவருடைய மனைவி பேர்ல என்ன இருக்கு எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்கு ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்கில் எதற்காக கொலை செய்யப்பட்டார் எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்ல வந்து மாத்தி சொன்னாங்க அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம் தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும் ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு தெரியணும் மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க மக்களுக்கு தெரியணும் அதுக்கு தான் மக்கள் ஓட்டு போடணும் அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி இது போன்ற எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி நான் தெளிவாக இருக்கின்றேன் இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவா இருக்கும் என்ன வந்தாலும் என்னை பத்தி என்ன சின்ன பையன் அவர் வந்து யாரையோ பெரிய பெரிய தலைவர்கள் சிறைக்கு அனுப்பிச்சிருக்கேன் அவர் கையில வந்து இருக்கு அது இந்த முறை இந்த சின்ன பையன் திமுகவுக்கும் ஆர்எஸ் இந்த வச்சு என்ன செய்யறான்னு பாத்திரலாம் இதே சின்ன பையன் ஆர்எஸ் பாரதி அவருடைய ராசியான கைரேகை என்ன பண்றாருன்னு பாருங்கடா. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த லாஜிக்கல் இதுக்கு எடுத்துட்டு போறோம். ஆர்எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் நாங்கள் விடப் போவது கிடையாது. We will take it to the logical end. ஏன்னா இது இது பண்ணாதனால தான் யாரும் எல்லாம் ஒதுங்கி ஓடிக்கி போறனால தான் பிஏ படிச்சவங்க நாய் யாராச்சும் நீதிபதியா இருந்தா நாங்க போட்ட பிச்சை லாயரா இருந்தா நாங்க போட்ட பிச்சை யாருமே அவர் எதுவும் செய்யாதனால பயத்தினால ஒதுங்கி ஒதுங்கி போறனால அந்த பேச்சு ஆணவத்தை தாண்டி கர்வத்தை தாண்டி அட்டூழியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது கள்ளச்சாராயத்தை காட்சி சொல்லிட்டு மானநஷ்ட வழக்கு போற ஒரு ஆள் மேல மானநஷ்ட வழக்கு போடக்கூடிய அவருடைய லீகல் அட்வைசர்ஸ் எல்லாம் சரியானவரான்னு ஆர் எஸ் பாரதி அவங்க செக் பண்ணணும் இந்த கேஸை பொறுத்தவரை எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் ஒரு பக்கம் இந்த கேஸ் கொடுத்திருக்க கூடிய என் சார்பாக வாதாடக்கூடிய பால் கனகராஜன் கூட இருக்கிறாங்க இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வணங்காமுடி அவர்கள் என்னோடு எல்லா வழக்கறிஞர்கள் தோழல் இருக்கிறாங்க அவங்க அதை பாத்துக்குவாங்க அண்ணா ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க

பல பேர் உள்ள போக வேண்டியிருக்கும் பணப்பட்டுவாடா பண கலெக்ஷன் ஒரு பக்கம் பக்கம் இன்னொரு நீங்களும் நானும் நேரடியாக சிபிஐக்கு போக முடியாத அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு நேஷனல் கமிஷன் ஃபார் ஸ்கெட்யூல் காஸ்ட் நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லோரையும் பார்த்திருக்கோம் உள்துறை அமைச்சர் கடிதம் எழுதியிருக்கோம் இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தில் கோர்ட் கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு சிபிஐ என்கொயரிக்கு இதை மாத்தணும் அதனால் நிச்சயமாக நீதிமன்றம் செவி கொடுத்ததை மாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு ஏன்னா நீங்க போனா மட்டும்தான் இந்த கேஸ்ல வந்து கள்ளக்குறிச்சி கேஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முழு டாஸ்மாக் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் யாரெல்லாம் தாராய் ஆலை வைத்திருக்கிறாங்க என்ன ப்ரொடியூஸ் பண்றாங்க முறையான சரக்கா இல்ல இல்லீகல் சரக்கா அது எப்படி உள்ள வருது செகண்ட்ஸ்ல எவ்வளவு வருது அதை தாண்டி கள்ளச்சாராயத்தை யாரு காய்ச்சறாங்க எல்லாம் கூட ஒரு சிபிஐ வழக்கில் எல்லாம் தெரிஞ்சிடும் அதனால் திமுக பயப்படுகின்றது கொடுப்பதற்கு தயாரா இல்லை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்தவரை திரும்ப திரும்ப நாங்கள் கேட்பது பகுஜன் சமாஜ்வாடி எங்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி இல்ல கட்சி மாயாவதி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையான வழக்கறிஞர்களை உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணல திருமாவளவன் அவங்க சொல்றாங்க இதெல்லாம் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பேசும்பொழுது மற்ற எதிர்கட்சி நண்பர்களும் கேட்கிறாங்க சிபிஐ என்கொயரி வேணும் இதிலே முதலமைச்சர் முட்டுக்கட்டையாக இருப்பதற்கான மர்மம் என்ன காரணம் என்ன அப்படிங்கறத அவர் தான் சொல்லணுங்கண்ணா கலைஞர்களோட மத்திய அரசு அனுமதி வழங்குது அண்ணா மத்திய அரசை பொறுத்தவரை நாங்கே அனுமதி வழங்காம இருப்போங்கண்ணா நாங்க எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்கத்தான் போறோம் மத்திய அரசை பொறுத்தவரை யாரையுமே இவங்க சொல்றது போல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ எங்கேயும் தடையாக இருந்தது இல்லை அதே அதே போல முறைப்படி தமிழக அரசு ஒரு விஷயம் கேட்குறாங்கன்னா கூட அதற்கும் தடையாக மத்திய அரசு எங்கேயும் இருந்ததில்லை மத்திய அரசு எங்கே இருந்திருக்காங்கண்ணா ஆனால் இவங்க வந்து கலைஞர் அணுவத்துக்கு பர்மிஷன் வாங்கிக்குவாங்க வாங்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு மத்திய அரசு தமிழகத்திற்கு விரோதம் பண்ணுது எங்களுக்கு எதுவுமே பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு கதை விடுவாங்க அதான் திமுக போலி முகத்திரை மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கு நேர் எதிராக எங்கேயுமே இல்லை எல்லா இடத்துலயும் சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க இவர்கள் ஊழல் செஞ்சு தமிழகம் வளராமல இருப்பதுக்கு நாம என்ன பண்றதுங்கண்ணா ஏங்கண்ணா வேறங்கண்ணா சொல்றாங்க அதற்கா அதற்கான நேரம் வரும்போது சொல்றேங்கண்ணா என்ன நேரம் இருக்கு கட்சி தலைவர்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் நேரம் வரும்போது நிச்சயமா நான் சொல்றேன் இன்னும் டைம் இருக்கு ரெண்டு மூணு மாசம் இருக்கு போகும்பொழுது கட்டாயமா மட்டும் சொல்றாங்க விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு மக்களுக்கும் கூட எங்களுடைய வேண்டுகோள் எல்லாரும் வந்து வாக்களிங்க அன்னைக்கு வந்து நான் ஒரு மாநில தலைவராக அது வாக்கு சேகரிக்க கூடாது எல்லாரும் வாக்களிங்க உங்களுக்கு தெரியும் எல்லா அரச பார்த்துட்டீங்க மூன்றாண்டு காலம் அரச அரசனுடைய ஆட்சியை பார்த்துட்டு இருக்கீங்க நல்லவர்களுக்கு வாக்களிங்க ஒரு பெரிய மாற்றத்திற்கு வாக்களிங்க விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரரும் நீங்க வாக்களிக்க வேண்டும் அதான் எங்களுடைய வேண்டுகோள் அணி முதலமைச்சர் சந்திச்சாதான் மருமகனை சந்திச்சாரா நீலப்பேலத்தில் யாரும் சந்திச்சார அந்த மர்மங்கள் எல்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும் முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு இன்னைக்கு திமுகவுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலயும் மகள் மகன் கையிலயும் இருக்கு யார் வந்தாலும் கூட அதானியா இருக்கட்டும் யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டில் எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று இருக்கக்கூடிய சீப் தேவையில்லை டிஜிபி செக்ரட்டரி யாரும் தேவையில்லை பவர் எக்ஸ்ட்ரா பவர் சென்டர் அது நேற்று நடந்திருக்கக்கூடிய சந்திப்பும் கூட உதாரணம் இதை தான் சொல்றோம் சொல்லிட்டே இருக்கோம் முதலமைச்சரை தாண்டி இரண்டு பேர் இன்னைக்கு சூப்பர் சீப் மினிஸ்டர் இருக்காங்க அதுல முக்கியமானவர் மருமகனா இருக்காங்க நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம் ஆனா செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கல செல்வ பெருந்தகை அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபி ரவுடி சேர்றாங்க அப்ப செல்வ பெருந்தகை வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு இந்தியால காங்கிரஸ் கட்சியை பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துல ஆரம்பிச்ச கட்சி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டா சாக்ல கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறார் இந்தியா முழுவதும் பாருங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும் அங்க செல்வ பிறந்தை அவர்களை கைது செய்ய போகும்பொழுது குதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும் இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன் நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம் இன்னொரு பக்கம் ஆர் ஆர்எஸ்எஸ் போட்ட வழக்கு பாருங்க அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் இங்கே குண்டா ஆக்டினுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது ஆனா இன்னைக்கு எவ்வளவு சூப்பரா சொல்றாங்கன்னா இதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் காரணமா மத்திய அரசு காரணமா ஒரு சிபிஐ கேஸ் இருக்கு பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட் கேஸ் இருக்கு த்ரீ இருக்கு இதே போன்ற பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க நான் சொல்வது நேர்மையா பேசுறேன் நீங்க பாரதிய ஜனதா கட்சியில ரவுடிகள் சேர்றாங்க நீங்க சொன்னதற்காக செல்வ பெருந்தகை எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்ல என்ன சொல்றாரு போய் என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன் கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம் லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் கொண்டு வரேன் எங்கேயும் விட போறது கிடையாது தமிழகத்தில் தான் தலை விதினா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன் அது மாதிரி ஒரு ஒருத்தர் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் அதனால் செல்வ பெருந்தை அவர்கள் கோர்ட்டுக்கு போகும்பொழுது இன்னும் பல விஷயம் ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியால கடைநடை ஊழியனாக இருந்த செல்வ அவர்கள் இன்னைக்கு லண்டன்ல என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அவருடைய மனைவி பேர்ல என்ன இருக்கு எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்கு ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்குல எதற்காக கொலை செய்யப்பட்டார் எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்ல வந்து மாத்தி சொன்னாங்க அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம் தமிழக மக்கள் இத தெரிஞ்சுக்கணும் ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு தெரியணும் மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க மக்களுக்கு தெரியும் அதுக்கு பொறுத்தா மக்கள் ஓட்டு போகணும் அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி இது போன்ற எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி நான் தெளிவாக இருக்கின்றேன் இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவா இருக்கும் என்ன வந்தால் பாத்துக்கலாம்